குட்டுவன் என்னும் பெருமையான போர்வீரன் தன் ஆட்சியை நிறுவி சமூகத்திற்கு நல்லிசை வழங்கி தவமியற்றி பரிசு பெற்றான். மூன்றாம் பத்து பதிகம் பாடியவர் ஆசிரியர் பாலை கௌதமனார். பாடப்பட்டோன் பல்யானை செல்கெழு குட்டுவன். பாடிப் பெற்ற பரிசில் நீர் வேண்டியது கொண்மின் என்றான் குட்டுவன். யானும் என் பார்ப்பனியும் சுவர்க்கம் புகவேண்டும் என்றனர் கௌதமனார். குட்டுவன் பார்ப்பாரிற் பெரியோரை அதற்குரிய வழி யாது எனக் கேட்டு அவர் கூறியபடியே ஒன்பது பெருவேள்விகளை இயற்றுவித்தான். பத்தாம் வேள்வியிற் பார்ப்பானையும் பார்ப்பனியையும் அங்கிருந்தார் காணாராயினர். அவர்கள் தாம் விரும்பியவாறே சுவர்க்கம் புகுந்தனர். இவன் அரசு வீற்றிருந்த காலம் 25 யாண்டுகள். கவிஞர் பல்யானை செல்கெழு குட்டுவனை பாலை கௌதமனார். இமய வரம்பன் தம்பி அமைவர். உம்பர் காட்டை தன்கோல் நெறீ. அகப்பா வெறிந்து பகற்றி வெட்டு. மதியூழல் மரபியன் முதியரை தழீஇக். கண்டன் வைப்பின் மண்வகுத் தீத்துக். கருங்களிற் விரியானை புனர்நிரை நீட்டி. இருகடல் நீரும் ஒருபகல் ஆடி. அயிரை பறை ஆற்றல்சால் முன்போடு. ஒடுங்கா நல்லிசை உயர்ந்த கேள்வி. நெடும்பார தாயனார் முந்திரக் காடு போந்த. பல்யானை செல்கெழு குட்டுவனை பாலைக் கெளதமனார் பாடினார். 10 பாட்டு. இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதனின் தம்பி பல்யானை செல்கெழு குட்டுவன். அவன் உம்பர் காட்டுப்பகுதியை அது தன் ஆணைக்கு அடங்கி அமைந்து வருமாறு அவ்விடத்தே தன் ஆட்சியை நிறுவியவன். அகப்பா என்னும் கோட்டை அழித்து ஒரு பகற்போதிற்குள்ளாகவே அதனை தீயிட்டுக் கொளுத்தியவன். தன் அறிவோடு ஒத்திருந்தாரான முறைமையுடைய பெரியோரைத் தழுவிக்கொண்டு அரசாண்டவன். இடமகன்ற நிலப்பரப்பையுடைய தன் நாட்டு நிலத்தை தன் நாட்டவருக்கு அவரவர்க்குரிய எல்லையை அளந்து வகுத்துக் கொடுத்து ஒழுங்கு செய்தவன். கருமையான களிற்று யானைகள் பொருந்திய தன் களிற்றுப்படையை நெடிதாக்கி மேல் கடலும் கீழ் கடலும் என்னும் இருகடல் நீரையும் ஒரு பகற்காலத்துள்ளேயே அவற்றின் மூலம் கொணர்ந்து அயிரை மலையிடத்தே கோயில் கொண்டிருந்த தேவியை நீராட்டி வழிபட்டு போற்றியவன். ஆற்றல் மிகுந்த வல்லமையோடு குறைவற்ற நற்புகழைக் கொண்டு விளங்கியவன். உயர்ந்த கேள்வி ஞானத்தைப் பெற்றவரான நெடும்பாரதாயனார் என்னும் முனிவர் முன்னின்று வழிகாட்டத் தன் இல்லறத்தை துறந்து துறவு பூண்டு காட்டிற்குச் சென்று தவமியற்றியவன். இத்தகையனாகிய பல்யானை செல்கெழு குட்டுவனைப் பாலை கெளதமனார் 10 பாட்டுக்களால் போற்றி பாடினார். அமைவர அமைந்துவர, அஃதாவது அவ்விடத்துள்ள எதிர்ப்புக்களை அழித்து வெற்றி கொண்டு என்பதாம். உம்பற்காடு சேரநாட்டின் ஒரு பகுதி. காடு என்னும் சொல் அப்பகுதியின் முல்லை நிலப் பகுதியாகிய தன்மையை விளக்கும். நுழைதல்.
பொருந்துதல். அகப்பா ஓர் வலியரண். முதியர் பெரியோ அறிவாலும் வயதாலும். மண்வகுத்தல் நிலத்தை அளந்து பகுத்து அவரவர்க்கு உரிமை செய்தல். புணர்நிரை பொருந்திய நேரான வரிசை. நீட்டி நெடிதாக விளங்கச் செய்து. கீழ்க்கடல் மேல்கடல் என்னும் இரண்டுக்கும் இடையே யானைகளை ஒன்றன்பின் ஒன்றாக நெடுகிலும் நிற்கச் செய்து இருகடல் நீரையும் கொணர்ந்து ஐரைமலைக் காளிக்கு திருமுழுக்காட்டிப் போற்றியவன் என்றனர். முன்பு வல்லமை இப்பெருஞ்செயலால் இவன் பல்யானை செல்கெழு குட்டுவன் என்னும் பெயரைப் பெற்றனன். குட்டுவன் குட்டநாட்டிற்கு உரியவன். இவன் இயற்பெயர் தெரிந்திலது. அது இதுவுமாகலாம். கேள்வி கேள்வி ஞானம் வேதங்களைப் பாடம் கேட்டுப் பெற்ற வேதஞானம். பாரதாயனார் பாரத்துவாசர் மரபில் தோன்றிய பார்ப்பன முனிவர். முந்துற முற்பட்டுச் செல்ல காடுபோதல் துறவு பூண்டு காட்டிற்குத் தவமியற்றப் போதல் அரசை மகனுக்கு அளித்து ஆண்மலம் கருதித் துறவு பூண்டு செல்லல். உம்பர் காட்டைத் தன்கோல் நிறீஇ என்றதனால் இடையில் அது சேரரின் கையிலிருந்து சென்றதாதல் வேண்டும். மதியுறழ் மரபின் முதியர் என்றது பாண்டியரைக் குறித்ததுமாகலாம். அவரைப் போலவே இவனும் நிலத்தை அளந்து ஒழுங்கு செய்து அரசிறை விதித்தான் எனலாம். இருகடல் நீரும் ஒருபகல் ஆடி என்றது இவனே நீராடித் தன் பெருமையை உலகுக்கு உணர்த்தியதாகவும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.